Sengottaiyan தவெகல போய் இணைஞ்சிட்டாரு. அதுக்கு அடுத்து அவருக்கு ஒரு எதிர்ப்பு காட்டும் விதமா இல்ல இவரோட மாஸ் காட்டும் விதமா எடப்பாடி பழனிசாமி கோபிசெட்டிப்பாளையத்துல நேத்து பெரிய பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதட்டமா இருக்கிறாரா?
எடப்பாடி பழனிசாமி கோபிசெட்டிப்பாளையம் பிக்ஸ் பண்ணது ஒரு வாரம் 10 நாளைக்கு முந்திங்க. அதாவது செங்கோட்டையனா அதிமுகல இருந்து நீக்கியாச்சு. நீக்கின பிறகு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, அந்த மாவட்டத்துக்கு வந்து அந்த மாவட்டத்துல இருந்து ஒருத்தரை மாவட்ட செயலாளராக போட முடியல. மேட்டுப்பாளையம் எம்எல்ஏல இன்னைக்கு தேதி வரைக்கும் மாவட்ட செயலாளராக இருக்காரு. அப்போ செங்கோட்டையனுக்கான செல்வாக்கு இருக்கு, செங்கோட்டையன் தான் வந்து அந்த பகுதியில் அதிகமான தொண்டர்கள் ஆதரவு பெற்றவருங்கிற இது வரும்போது எடப்பாடி வந்து அந்த மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணாரு. இதுதான் உண்மை. இப்போ தாவேக்கால சேர்ந்த பிறகு ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட மீட்டிங் இல்லை. அதுக்கு பிறகு தாவேக்கால செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு. சரி, செங்கோட்டையன் வந்துங்க அவரு பிராக்டிக்கலா திமுகல இருந்து அவருக்கு ஆஃபர் இருந்துச்சு, அது உண்மை. ஆனா சிக்கல் என்னன்னா, 89 சட்டமன்றத்துல ஜெயலலிதா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்ட போது கலைஞர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, திமுக ஜெயலலிதாவை அவமானப்படுத்தியதாக சொல்கிறார்கள், ஆனா அதற்கு முன்னதாக அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ என்னை தாக்கினார், அவர் பெயர் KA Sengottaiyan. இதுதான் 89ல கலைஞர் சொன்னது. நாங்க பத்திரிகையில எல்லாம் அதை எழுதியிருக்கோம்.